ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். விசேஷமாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய வசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்திருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்குரிய நற்செய்தியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ஏசாயா என்கிற தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். அதைத்தான் இந்த பகுதியில வாசிக்கிறோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் என்று வாசிக்கிறோம். அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு பாலகனாக இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். குழந்தை பிறப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே குழந்தை பிறக்கும் போது அந்த தாயும் தகப்பனும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அந்த முழு குடும்பமும் மகிழ்ச்சிக்குள்ளாய் மாறிவிடுகிறது. அவர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே அந்த மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, பாருங்களேன், அந்த இனிப்புகளை எல்லாம் கொடுத்து மகிழ்ச்சி அடைவார்கள் குழந்தை பிறந்த செய்தி அறிவிக்கும் போது. இன்றைக்கும் கூட இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்திருக்கிறார் என்கிற நற்செய்தி இந்த முழு உலகத்துக்கும் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏன் அது அறிவிக்கப்பட வேண்டிய நற்செய்தி தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த ராத்திரியிலே பாருங்க, வயல்வெளியிலே மேய்ப்பர்கள் தங்கி இருக்கிறார்கள். அந்த வயல்வெளியிலே மேய்ப்பர்கள் தங்கி இருக்கிற போது திடீரென்று சொல்லி ஒரு பெரிய வெளிச்சம் வருகிறது. அதில் தேவதூதன் தோன்றி அவரிடத்துல பேசுகிறான். பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். ரெண்டாவது என்ன சொன்னாரு? இதோ இந்த எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொன்னார். இன்று உங்களுக்கு தாவீதின் கூர் ஊரிலே கர்த்தராகிய கிறிஸ்து என்கிற இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்கிற நற்செய்தி அறிவிக்கிறார். இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊராகிய பெத்லகேமிலே பிறந்தாராம். எதற்காக பிறந்தார் தெரியுமா? நமக்காகத்தான் பிறந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா வயல்வெளியில இருக்கக்கூடிய மேய்ப்பர்களுக்கு அந்த செய்தி அறிவிக்கப்பட்டது. அவர்கள் போய் இயேசு கிறிஸ்துவையும் தரிசித்தார்கள், பார்த்தார்கள், அவரை வணங்கிவிட்டு திரும்பி வந்தார்களாம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இது முழு உலகத்துக்கும் அறிவிக்கப்பட்ட ஒரு மிக சிறந்த நற்செய்தியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து எதற்காக பிறக்க வேண்டும், ஏன் பிறக்க வேண்டும், அதற்கு ஒரு காரியம் உண்டு. இந்த உலகத்திலே படைத்த தேவனாகிய கர்த்தர் இந்த உலகமானது பாவத்திலே விழுந்து போன போது இந்த முழு உலகத்தையும் விடுதலை ஆக்கும்படியாய் ரட்சிக்கும்படியாய் விரும்பினார். என்றைக்கு பாவம் வந்ததோ அப்பொழுதே இந்த உலகத்திலே சாபமும் வந்துவிட்டது. அதனால தான் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாருங்களேன், இந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவன் நெற்றியின் வியர்வையினாலே சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டான். இந்த பூமியானது மனுஷனுக்கு முள்ளையும் குறுக்கையும் முளைப்பிக்க ஆரம்பித்து விட்டது.
பலவிதமான வேதனைகளுக்கு மத்தியிலே தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா கர்த்தர் என்ன தெரியுமா செய்தாரு? இந்த முழு உலகத்தையுமே மீட்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இந்த முழு உலகமுமே இப்ப யார் கையில மாட்டிட்டு இருக்கு தெரியுமா? பிசாசினுடைய ஆளுமைக்குள்ளாக இருக்கிறது. இந்த முழு உலகமே பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறதாக வேதம் சொல்லுகிறது. எங்க பார்த்தாலும் அக்கிரமம், எங்க பார்த்தாலும் அநியாயம், எங்க பார்த்தாலும் துரோகம் என்கிறது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதர்களுக்கு மத்தியிலே சமாதானம் இல்லை, மனிதர்களுக்கு இடையிலே அன்பில்லாத சுவாபம் வந்து விடுகிறது. இத்தனைக்கும் காரணம் பிசாசானவன் மற்றவருடைய வாழ்க்கையை கெடுத்து வைத்திருக்கிறான், மனிதருடைய வாழ்க்கையை கெடுத்து வைத்திருக்கிறான். இப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா செய்ய விரும்பினார்? இந்த முழு உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வை மாற்றுவதற்காக விரும்பினதுனால இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார். இயேசு கிறிஸ்து பிறந்தனா என்ன செய்ய முடியும்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்தார். என்ன தெரியுமா செய்தாரு? தம்முடைய ஜீவனை நமக்காக விலைக்கிரயமாக கொடுத்தார். அதுதான் இன்றைக்கு முக்கியமான ஒரு காரியம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்து நம்மை அவருக்கென்று மீட்டு கொண்டார். இது வெறு விசேஷமான ஒரு ஆசீர்வாதம். நம் பாவத்தில் இருக்கிறவர்கள், பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், ஆனா பாவம் செய்கிற யாருமே தேவனை தரிசிக்க முடியாது. தேவனை தரிசிப்பது மாத்திரமல்ல, இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு வேறொரு வாழ்க்கைக்கு யாரும் போகவும் முடியாது. அது எல்லாரும் சொல்லுகிறார்கள், பரலோகம் என்று சொல்லுகிறார்கள், மோட்சம் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பல பேர் பல காரியங்களை பேசக்கூடும். ஆனால் இந்த உலகத்தை விட்டு வேறு ஒரு உலகத்துக்கு கடந்து போக வேண்டும் என்று சொன்னால், தேவனோடு கூட எப்பொழுதும் இடைவிடாமல் சஞ்சரிக்க வேண்டும் என்று சொன்னால், தேவனோடு கூட நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு. அந்த வழி இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வழியாக இருக்கிறார். ஏனென்று கேட்டால், நாம் செய்த பாவங்களை அவர் தம் மீது ஏற்றுக்கொண்டு விட்டார். அந்த பாவங்களை அவர் மீது ஏற்றுக்கொண்டதுனால இன்றைக்கு நமக்கு ஒரு விடுதலை இருக்கிறது, நமக்கு ஒரு மீட்பு இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது. இதுதான் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நம்ம அறிவிக்க வேண்டிய நற்செய்தி. நாம் இனிமேல் பாவத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குகிறார், நோயிலிருந்து விடுதலை ஆக்குகிறார், சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறார், எல்லா விதமான சத்துருடைய போராட்டத்திலிருந்து விடுதலை ஆக்குகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்கிற போது அதுவே கிறிஸ்துமஸ் நற்செய்தியாக இருக்கக்கூடும். ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரா? உங்களுடைய இருதயத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரா? உங்களை ஆராய்ந்து பாருங்கள். இல்லை என்று சொன்னால் அந்த இயேசு கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுவே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நற்செய்தியாக இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, குமாரனாய் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை ஆக்குகிற போது நீங்கள் எல்லா விதமான பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுதலை ஆக்கப்படுவீர்கள். உங்க வாழ்க்கையிலே தேவனோடு கூட ஒரு ஐக்கியம் ஏற்படுகிறது.
உங்களுக்கு வாழ்க்கையிலே கர்த்தரோடு கூட நீங்கள் வாழும்படியான ஒரு கிருபை நிறைந்த வாழ்க்கையை பெற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் தேவனுக்கு குமாரனாகவும் குமாரத்தியாகவும் மாற்றப்படுகிறீர்கள். அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறீர்கள். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய அற்புதமான ஈவு. இது ஒரு கிஃப்ட்னு கூட சொல்லலாம். இதுதான் கிறிஸ்துமஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் மீது நம்பிக்கையோடு காத்திருங்கள். அவர் உங்க இருதயத்திலே அனுமதிக்கும்படியாக கேட்கிறார். உங்க இருதயத்தை அவருக்கு நீங்கள் திறந்து கொடுக்கிற போது அவர் உங்களோடு கூட வாசம் பண்ணுவார். நீங்கள் அவரோடு கூட இணைந்திருப்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய இருதயத்தை திறந்து வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலே நீர் வாசம் பண்ணும்படி நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து புதுப்பிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு புதிய வாழ்வை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.